ஸோ சுச்சுவேஷனா என்ன கஷ்டம்னா, அவனுக்கு எதுவுமே தெரியாது. அவன் ஒரு சின்ன பையன். அவனுக்கு வந்து இவங்க வந்து சொல்லிக் கொடுக்கணும். ஸோ சொல்லி கொடுத்து இவனை வந்து அந்த பரீட்சையில வந்து பாஸ் ஆக்கணும். ஸோ அதுக்கு வந்து எதுவுமே தெரியாது.
அந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி
ம். ஸோ அதுல வந்து சொல்லியிருப்பாங்க, நான் பெண்ணானதும் கல்யாணம் பண்ணவா.
பெண்ணானதும் Favourite line.
ஐயோ பியூட்டிஃபுல்லா எழுதியிருப்பாங்க.
அதை அதை பாடுங்க.
அவளுக்குன்னு ஒரு ஆசை இருக்கும், அவளுக்கு தேவையான விஷயங்களை அவ தேடி போகணும்.
நான் பெண் ஆனதே வந்து என்ன கல்யாணம் பண்றதுக்கு தானா, குழந்தை பெத்துக்கிறதுக்கு தானா, எனக்குன்னு ஒரு ஆசை இருக்கு, எனக்குன்னு ஒரு ஐடென்டிட்டி இருக்கு.
ம். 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 ம்.
அது வந்து அது சூப்பரா உள்ள இது பண்ணிருந்தாரு.
எனக்கு வந்து சுந்தரா டிராவல்ஸ் படத்துல வர அந்த வடிவேல் கேரக்டர், தன்னுடைய பஸ்ஸை வந்து ஒரு ஹோட்டலா மாத்தணும், டெய்லியும் சாப்பிட்டுறணும், அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
ஒரு ஹாப்பினஸா.
தன்னை தன்னுடைய பாஸ்போர்ட்டை கிழிச்சு போட்ட அந்த எலியை வந்து கொன்றுடணும்.
நீ இங்கதான் இருக்கியா?
அப்புறம் கண்கள் இரண்டால் வேற லெவல் பாட்டு அது.
ம் வேற லெவல் பாட்டு. ஐயோ பியூட்டிஃபுல்.
உம்
என்ன சொல்றது, லிரிக்லயே நீங்க வந்து ஒரு யூனிவர்ஸ்குள்ள கட்டி வாழணும்னுவாங்கல்ல.
தொடவும் கூடாத படவும் கூடாத.
ஒரே விஷயம்தான் தமிழ் பாட்டு ஃபுல்லா Like maximum.
ம். ம்.
ஆனா அத வந்து மில்லியன் வகை மில்லியன் டிஸ்கிரிப்ஷன்ஸ்ல வந்து கொடுத்துருக்காங்க.
இப்ப காதல் தான் அந்த காதல்.
வெறும் காதல் தான், அந்த காதல் ஒரே காதல் தான். டபுள் மீனிங் ஆனாலும் ஒண்ணுதான் இருக்கும், சிங்கிள் மீனிங் ஆனாலும் ஒண்ணுதான் இருக்கும்.
ம்.
பட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா வந்து என்ன சொல்றது, முகம் சுளிக்காம அதை வந்து ரசிக்க வச்ச ரெண்டு லிரிசிஸ்ட்.
ம். ரெண்டு லிரிசிஸ்ட்.
அது எப்படிதான் அவங்களுக்கு அப்ப எவ்வளவுக்கு அவங்க வந்து இன்டெப்தா இருந்திருப்பாங்க, அவ்வளோ ஒரு வொக்காபுலரி.
ம். ம்.
காதல் கடிதம் தீட்டவே மேகம் எல்லாம் காகிதம்.
Five daily habits. இந்த விஷயம் வந்து நீங்க வந்து ஃபியூச்சர்ல ஒரு ஆண்டர்பிரினரா மாறுறீங்கன்னா உங்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் நீங்க பழக்கப்படுத்திக்கணும் அப்படின்னா டெய்லி இந்த விஷயம்.
ம் டெய்லி எந்த விஷயம்னா, ஃபர்ஸ்ட் காலையில சீக்கிரம் எந்திரிக்கணும்.
இல்லை, அதெல்லாம் எந்திரிச்சிருவோம். நைட்டு படுக்கிறது வந்து ஒரு பன்னெண்டு ஒன்னா இருந்தாலும் காலைல அஞ்சரை ஆறு மணிக்கு.
இல்ல, eight hours sleep, minimum six hours sleep இருக்கணும்.
ம்.
And then exercise, proper life style, அதான் food, healthy life and then sleep. இந்த மூணுமே அது உள்ள அடங்கிரும். அது இருந்தால் தான் நீ ஃபெயிலியர் ஆகிட்டே இருக்கும்போது ஒரு டைம்ல வந்து உன் பாடியும் உனக்கு ஒத்துழைக்காது if you are not taking care of all this properly.
ம். ம்.
அப்போ நீ வந்து மறுபடியும் உன்னையும் தாண்டி நீ அதை வந்து நீ அச்சீவ் பண்ணோன்னா you need கண்டிப்பாக உனக்கு உன் பாடி அண்ட் ஹெல்த் தேவை. ஹெல்த் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கன்சிஸ்டன்சி ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் ப்ராக்டிஸ் ரொம்ப முக்கியம். டெசிஷன் மேக்கிங் ரொம்ப முக்கியம்.
ம்.
டெசிஷன் மேக்கிங் வந்து நீங்கள் வந்து நல்லா கான்ஃபிடென்ட்டாக, if you are taking so much of time to do a decision, அதுக்குள்ள அந்த ஆப்பர்ச்சுனிட்டியே பாஸ் ஆகி பாஸ் அவுட் ஆகி போயிடும். ஸோ அதனால அந்த மொமெண்ட் எப்படி நீங்கள் யோசிச்சு ஒரு டெசிஷன் மேக் பண்ணுறீங்களோ, that is what is gonna put you ahead. Just love yourself, because at the time of downfall that is the only one that is gonna give you hope.
What happens if ஒருவேளை உங்களை வந்து ஒரு படத்தோடைய கேரக்டராகவே வாழ சொன்னாங்கன்னா நீங்க எந்த கேரக்டரோட அப்படியே உங்க லைஃப்ல இருந்துருவீங்க?
ஓகே. என்னதான் வந்து மாடர்னா அடாப்ட் பண்ணாலும் வந்து எப்பவுமே அந்த ஒரு ட்ரெடிஷ்னல் உள்ளக்க இருக்கும்.
ம். ம்.
அப்படின்னு பார்க்கும்போது பிரிவோம் சந்திப்போம்ல வந்து ஸ்னேகாவோட கேரக்டர்
ம். ம்.
லவ்வபிள் பார்ட்னராகவும் இருப்பா. அந்த அந்த கூட்டு குடும்பம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
நான் வந்து பெரிய குடும்பத்துலேருந்து வந்தவ.
ம்.
ஸோ அதனால வந்து அந்த கூட்டு குடும்பத்துல எப்பவுமே அந்த இருந்துகிட்டு இருக்கிறது வந்து that's like அது ஸ்னேகா அப்படியே நடிச்சிருப்பாங்க, லிவ் பண்ணியிருப்பாங்க.
ஆ.
I think Parthiban கூட வந்து அந்த அவார்ட் கொடுக்கும் போது சொல்லியிருப்பாங்க, எல்லாரும் நடிக்க தான் கூப்பிட்டாங்க, ஆனா இந்த பொண்ணு வாழ்ந்துருச்சே அப்படின்னு.
ம். ஓகே.
ஸோ அந்த மாதிரி எனக்கு I think that will be apt.
எனக்கு கார்த்திகா கீதான்னு புதுசா ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்துருக்காருல, அதுக்காக thanks சொன்னேன்.
எனக்கு வந்து அந்த அளவுக்கு பெரிய ஆசைலாம் இல்லை. எனக்கு வந்து சுந்தரா டிராவல்ஸ் படத்துல வர அந்த வடிவேல் கேரக்டர்
எலியோட சண்டையை போட்டுக்கிட்டு
எலி லைஃப்ல பாருங்களேன், அவங்க பெரிய இதெல்லாம் எதிர்பார்க்கல. தன்னுடைய பஸ்ஸை வந்து ஒரு ஹோட்டலா மாத்தணும், டெய்லியும் சாப்பிட்டுறணும், அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
ஒரு ஹாப்பினஸா
தன்னை தன்னுடைய பாஸ்போர்ட்டை கிழிச்சு போட்ட அந்த எலியை வந்து கொன்றுடணும்.
நீ இங்கதான் இருக்கியா? உன்னைத்தான் ரொம்ப நாளா தேடிக்கிட்டு இருக்கேன்.
ஸோ அவ்வளவுதான். மேஜர் காம்ப்ளிகேஷன் பெருசாலாம் எதுவுமே இருக்காது, அவ்வளவுதான்.
ஜஸ்ட் ஃபன், எதையுமே யோசிக்காம அப்படியே லிவ் பண்றது.
கோபி மாதிரி ஒரு ஃப்ரெண்டு, சண்டை போடுறதுக்கு ஒரு எலி, அங்கங்க ட்ராஜடி சந்திக்கிற அந்த கேரக்டர்ஸ்
எலி
நீங்க பாட்டுக்கு சொல்லாம கொள்ளாம மேல போய் சேர்ந்துட்டீங்க. ஆனா நாங்க படுற அவஸ்தை உங்களுக்கு தெரியுமா?
பிடிக்கும்.
I think எந்த ரெஸ்பான்சிபிலிட்டியும் இல்ல, அப்படி ஏதோ இல்ல, ஃப்ரீயா இருக்கணும்னா அது வந்து ஆப்ட் கேரக்டர்.
ம். இப்ப நீங்க வந்து ஒரு பஸ் டிரைவர் வேற ஒரு யூனிவர்ஸ்ல, ஓகேவா?
ஓகே,
உங் நீங்க பஸ் டிரைவரா இருக்கும்போது உங்க பிளேலிஸ்ட்ல ஆ இந்த பாட்டெல்லாம் போட்டு வண்டி ஓட்டலாம்பா அப்படின்ற மாதிரி போடுற.
பேசஞ்சர் கூட I think என் கூட உட்காந்தாங்கன்னா எல்லா மூட் ஸ்விங்ஸும் அவங்களுக்கு வந்துடும் நான் நினைக்கிறேன்.
ம். ம்.
நான் எல்லா மூட் சாங்ஸும் ஒன்று ஒன்று போடுவேன்.
ம்.
ஒரு வெறித்தனமும் இருக்கும், லைக் அர்ஜுனர் வில்லு அந்த மாதிரியும் இருக்கும்.
ம்.
அப்புறம் நம்ம ஊர்ல வந்து நைட்டு டவுன் பஸ்ல போடுவாங்க பாருங்க, அந்த பாட்டும் இருக்கும், ஐட்டம் சாங்ஸும்.
ம். <laughs>
விஜய் சேதுபதி தமன்னாவும் ஆண்டி பட்டி, that is ஓகே.
டீ கனவா காத்து ஆள் ராஜேஷ்.
அந்த அந்த இதுல அந்த மூட் is ஃபைன்.
ம்.
ஆண்டிப்பட்டி கனவா காத்து ஆள் தூக்குதே.
அப்புறம் கண்கள் இரண்டால் வேற லெவல் பாட்டு அது.
ம். வேற லெவல் பாட்டு. ஐயோ பியூட்டிஃபுல்.
உம்
என்ன சொல்றது, லிரிக்லயே நீங்க வந்து ஒரு யூனிவர்ஸ்குள்ள கட்டி வாழணும்னுவாங்கல்ல,
தொடவும் கூடாத படவும் கூடாத
அதை வந்து பில்ட் பண்ண ஒரு பாட்டு.
அத செம, அது அழகா எடுத்திருப்பாங்க கூட விஷுவலைசேஷன்.
விஷுவலைசேஷனும்
இடைவெளி அப்போது குறையுமா?
Vooutkaari பிளேலிஸ்ட்னு ஒண்ணு இருக்கு.
ஆஹ் பார்த்தேன் பார்த்தேன்,
ஐயையோ.
சொல்லுங்க.
ஸோ அதுல வந்து சில கலெக்ஷன்லாம் இருக்கும். ஸோ அதுல வந்து ஒரு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் என்னன்னா, அது பெருசாலாம் இல்லை. ஸோ ஒருவேளை வந்து ஃபியூச்சர்ல ஒரு டீ கடை போடுறோம்னு வச்சுக்கோமே, அதுல வந்து நானும் என் மனைவியும் தான் வந்து டீ கடை போடுறோம்னா, அந்த டீ கடைக்குள்ள என்னென்னலாம் பாட்டு வந்து ஆஹ் ஒருவேளை ஒரு நாள் நம்ம சந்தோஷமா இருந்தா இந்த பாட்டு போடலாம், ஒரு நாள் நம்ம சோகமா இருந்தா அந்த மாதிரி வந்து ஒரு சில பாடல் நீங்க சொன்ன உடனே நீ அந்த பெரிய எக்ஸ்பெக்டேஷன்லாம் வச்சுக்காத ரியாலிட்டி.
ம் ஓ
அப்போ வந்து நம்ம நம்ம வந்து பெருசா வந்து இந்த சூரிய வம்சம் படத்துல வர மாதிரி ஜெயிக்கணும்லாம் இல்ல. ஒரு சின்ன ஒரு பத்துக்கு பத்து கடையில வந்து ஒரு சின்ன டீ கடை போட்டாலும் நம்ம சந்தோஷமா இருந்துக்கலாம் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு நான் யோசிச்ச ஒரு பாட்டு ஒண்ணு இருக்கு.
ஒரு ஹாப்பினஸ். என்ன பாட்டு?
<laughs>
ஒரு சந்தன காட்டுக்குள்ளே
ஒரு சந்தன காட்டுக்குள்ளே அந்த பாட்டு.
பாட்டு. ஓ,
அந்த பாட்டு அதுல வந்து இல்ல இல்ல அதுல சூப்பரா ஒரு லைன், என் மாமன் அன்புக்கும் நான அப்படின்னு ஒரு ஃப்ரேஸ் வரும்.
ஆனா அது சோக பாட்டு தானே? ஓகே,
என் மாமன் அன்புக்கு கோயில் கொண்ட தெய்வம் கூட ஈடில்லை.
அந்த பொண்ணு நான் டீ கடையில டீ போட்டுக்கிட்டு இருக்கும்போது எனக்கு அந்த பாட்டு பாடினாங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷம்.
அவ்வளவுதானா?
அவ்வளவுதான், லைஃப் ஃபினிஷ், அவ்வளவுதான்,
அல்ப ஆசை, அல்ப ஆசை.
எல்லாமே என் ராசா, வாழ்வோ தாழ்வோ சொந்தம் பந்தம் வேறில்லையே.
அவ்வளவுதாங்க.
போதும் போதும். ஆக்சுவலா கரெக்ட் பார்ட்னர் கிடைச்சாச்சுன்னா இந்த ஒரு அல்ப சந்தோஷமே போதும் லைஃப் லாங் நின் லைக் வாழ்ந்துறதுக்கு சந்தோஷமா.
ம். ஆ. ம். ம்.
அதுக்கப்புறம் நீ வந்து இவ இது வேணும் அது வேணும்லாம் எதிர்பார்க்க மாட்டோம். அந்த ஒரு ஹாப்பினஸே வந்து ஃபுல்ஃபில் ஆகிரும்.
Okay.
Yeah, that's what true thing is.
இந்த மாதிரி ஃபேண்டசிலாம் நிறைய இருக்கும்.
உங்க ஃபேண்டசிஸ் நல்லபடியா நிறைவேறட்டும்.
சரி, மகிழ்ச்சி.
என் போலே யாருக்கும் கணவன் வாய்க்காது.
Time travel to watch a lyricist.
ம். ஆக்சுவலா வந்து நான் வந்து தமிழ்ல வந்து ரொம்ப வியர்ப்பா பார்த்தது வந்து இந்த ரெண்டு லிரிசிஸ்ட்னால தான்.
ம்.
வைரமுத்து சாரா இருக்கட்டும், வாலி சாரா இருக்கட்டும், ஒரே விஷயம்தான் தமிழ் பாட்டு ஃபுல்லா Like maximum.
ம். ஓகே. ம். ம்.
ஆனா அதை வந்து மில்லியன் வகை மில்லியன் டிஸ்கிரிப்ஷன்ஸ்ல வந்து கொடுத்துருக்காங்க.
இப்ப காதல் தான், அந்த காதல்.
வெறும் காதல் தான், அந்த காதல் ஒரே காதல் தான், அதே இதுதான்.
ம்.
ஆனா இத்தனை சாங்ஸ் தமிழ்ல வந்திருக்கு.
ம்.
அத ஒ- ஒவ்வொரு என்ன சொல்றது, அது வடிவமைச்சு ஒரு ஒரு இடத்துல வடிவமைச்சு அது டிஃப்ரெண்ட் எவ்ரி திங்.
அத ஆ பெர்ஸ்பெக்டிவ மாத்தி, ஆங்கிள மாத்தி எல்லாமே ஒண்ணுதான்.
ஆனா கடைசியில அது ஒண்ணுதான் இருக்கும் இல்ல, டபுள் மீனிங் ஆனாலும் ஒண்ணுதான் இருக்கும், சிங்கிள் மீனிங் ஆனாலும் ஒண்ணுதான் இருக்கும்.
ம்.
பட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா வந்து என்ன சொல்றது, முகம் சுளிக்காம அதை வந்து ரசிக்க வச்ச ரெண்டு லிரிசிஸ்ட்.
ம். ரெண்டு லிரிசிஸ்ட்.
அது எப்படிதான் அவங்களுக்கு அப்ப எவ்வளவுக்கு அவங்க வந்து இன்டெப்தா இருந்திருப்பாங்க, அவ்வளோ ஒரு வொக்காபுலரி.
ம். ம்.
காதல் கடிதம் தீட்டவே மேகம் எல்லாம் காகிதம்.
சிம்ரன் அண்ட் பிரசாந்த், காதல் கடிதம்.
காதல் கடிதம் ஈட்டினேன் மேகம் எல்லாம் காகிதம், வானின் நீளம் கொண்டு வா பேனாமையோ நீர் தீந்திடும், சந்திரனும் சூரியனும் அஞ்சல்காரர்கள் இரவு பகல்.
ஆமா, காகிதம். ஆமா, சூரியனும்.
ஆ, சூப்பர் பாட்டு.
அது அது சமப்பாட்டு. அது வந்து கண்ணே உன் கால் கொலுசில் மடியாக மாட்டேனா,
ம். கால் கொலுசில் மணியாக மாட்டேனா
கண்ணே உன் கால் கொலுசில் மணியாக மாட்டேனா,
மஞ்சத்தில் தூங்கும் போது மாட்டேனா.
மஞ்சத்தில் சாரி.
அது செம.
மஞ்சத்தில் உறங்கும் போது சிணுங்க மாட்டேனா.
வா ம்.
அது எனக்கு விவரம் தெரிஞ்சு ஓகே இதுதான் லிரிசிஸ்ட், ஓகே ஒரு சின்ன விஷயத்துல வந்து எல்லாருமே சொல்லுவாங்களே, அந்த காலை காமிச்சாலே வந்து ஒரு ஒரு என்ன ரொமான்டிக், ஒரு கொலுசுனா வந்து ஒரு பசங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு அந்த ஒரு இதுல இருக்கும்போது அதை ஒரு சூப்பர்பா அது வந்து அது எழுதுனது வந்து.
ம். ம். நான் வந்து அந்த இப்ப அந்த யங்ஸ்டர் காதல் சொல்லுவான்னுவாங்கல்ல.
<laughs>
ஸோ அது வந்து இப்போ ஒரு நீங்க ஒரு செவன்டீஸ்க்கு போனீங்கன்னா, அவளுக்கென்ன அழகிய முகம் அப்படி வந்துருவாரு.
ஆ.
அவளுக்கென்ன அழகிய முகம்.
அடுத்து அப்படியே நம்ம கொஞ்ச நாள் ilayaraja சார் மியூசிக் வந்தோம்னா, வளையோசை கலகலவென கவிதைகள் படித்துட்டு அங் அங்க போய் உட்காந்து சரி அது எப்படி நடந்திருக்கு அப்படின்னு கேட்கலாம்.
ம். ஆ.
வளையோசை கல கல கலவென கவிதைகள் படிக்குது.
அப்படியே கொஞ்சம் தள்ளி வந்தாங்கன்னா, ரகுமான் சாருக்கும் லவ் சாங் முன்பே வா என் அன்பே வா அந்த பாட்டுக்குள்ள உட்காந்து ஆ.
ஆ. ஆ. செம அதெல்லாம். அதெல்லாம் சான்ஸே இல்ல.
முன்பே வா என் அன்பே வா.
இந்த பக்கம் தள்ளி வந்தீங்கன்னா, ஒஸ்தி படத்துல இருக்கிற கலாசலா எழுதுவாரு.
கலாசலா.
So how this old man can do this, எப்படி சார் நீங்க அப்படின்னு பண்ணி நான் வந்து அதுதான் ஆச்சரியப்பட்டு உங்கள்கிட்ட என்னன்னு சார் கேட்பாங்க, இல்லைன்னு நீங்க எப்படி சார் இதெல்லாம் வந்து எழுதுறீங்கன்னு சொல்லிட்டு தூரத்துல இருந்து பார்க்கணுங்கிற மாதிரி.
ஆமா. <laughs>
அது அந்த ஃபர்ஸ்ட் நைட் சாங்குக்கு ஒன்று எழுதியிருப்பாரு.
அ.
ஸோ எவ்வளோ என்ன சொல்றது, எப்படி இதெல்லாம் யோசிச்சாரு அப்படின்னு சொல்லி ஷாக்கா ஸ்டன் ஆகும் இல்ல அந்த மாதிரி.
<laughs> அந்த மாதிரி.
சர்க்கரை இனிக்கிற சர்க்கரை, அதில் எறும்புக்கு என்ன அக்கறை, நீ இக்கறை நான் அக்கறை, கெஞ்சி கேட்கும்படி நீ ஏன் வைக்கிற.
கிற சக்க. நான் அக்கற. <laughs> வைக்கிற.
ஸோ சுச்சுவேஷனா என்ன கஷ்டம்னா, அவனுக்கு எதுவுமே தெரியாது, அவன் ஒரு சின்ன பையன், அவனுக்கு வந்து இவங்க வந்து சொல்லி கொடுக்கணும்.
ம்.
ஸோ சொல்லி கொடுத்து இவனை வந்து அந்த பரீட்சையில வந்து பாஸ் ஆக்கணும். ஸோ அதுக்கு வந்து எதுவுமே தெரியாது.
அந்த சிச்சுவேஷனுக்கு தகுந்த மாரி.
ம்
சக்கரை இனிக்கிற சக்கரை
சின்ன பையனாவும் யோசிக்கணும், ஒரு இளம் பெண்ணாவும் யோசிக்கணும், அவங்களுக்குள்ள இருக்கிற காதலையும் சொல்லணும், ஊடலையும் சொல்லணுன்றப்ப ஏ என்ன மாதிரி சுச்சுவேஷனும் கஷ்டம்.
ம். <laughs> ஆமா.
ஆனா அவர் பில் பண்ணி எழுதி அந்த இதெல்லாம் S P B sir, Sujatha ma'am voice இதெல்லாம் ம் ம்
<clears throat> நல்லா இருந்தது. அது I think அந்த அந்த டைம்ல அந்த ட்ராக்கே ஹிட். நியூல எல்லா எல்லா ட்ராக்குமே செம ஹிட்.
ம்
அது எறும்புக்கு என்ன அக்கறை.
அண்ட் எஸ்பெஷலி எனக்கு இந்த பாட்டு பண்ணையாரும் பத்மினியும்ல வந்து உனக்காக பிறந்தேனே எனதழகா, oh beautiful composing, beautiful lyrics especially.
எது? ஓ! பொறந்தேனே. அது செம. beautiful. beautiful. அந்த பாட்டு கேட்டாலே ஏதோ ஒண்ணு பண்ணும் நம்மளுக்கு.
ம் ம் ஆமாம்.
அந்த மாதிரி ஒரு பாட்டு.
So what life you want, what love you need, இந்த பாட்டு போதும், இந்த பாட்டில் சொல்ற சொல்லியிருக்கிற விஷயங்கள் போதும் அப்படின்னு.
ஆ. இது
உனக்காக பிறந்தேனே எனதழகா.
மணிரத்னம் மூவிஸ் லவ் மூவிஸ்ல இருக்கிற ஒரு கேரக்டரோட நீங்க எப்பயுமே ரிலேட்டபிளா இருப்பீங்கன்னா எடுத்துப்பீங்க அப்படின்னா?
ஆ. ஆ எடுத்துப்பேன்னா வந்து ஓகே கேல தாரா.
ம்
அ அதுக்கப்புறம் வந்து ஆல் டைம் கிளாசிக் வந்து திவ்யா. மௌனராகம்.
மௌனராகம். ஸோ அதுல வந்து சொல்லியிருப்பாங்க, நான் பெண்ணானதும் கல்யாணம் பண்ணவா, ஐயோ பியூட்டிஃபுல்லா எழுதியிருப்பாங்க.
பெண்ணானதும் ஆ ஃபேவரட் லைன். அத அத பாடுங்க.
நான் பெண்ணானது கல்யாணம் தேடவா.
ஸோ டிஸ்கிரிப்ஷனா என்னன்னா, ஒரு பெண்ணுக்கு அவங்களோட வேல்யூ வச்சு எழுதியிருப்பாங்க.
ஆ. ஆமா.
ஓ கண்ணாளன் வந்து
அவளுக்குன்னு ஒரு ஆசை இருக்கும். அவளுக்கு தேவையான விஷயங்கள அவ தேடி போகணும்.
நான் பெண் ஆனதே வந்து என்ன கல்யாணம் பண்றதுக்கு தானா, குழந்தை பெத்துக்கிறதுக்கு தானா, எனக்குன்னு ஒரு ஆசை இருக்கு, எனக்குன்னு ஒரு ஐடென்டிட்டி இருக்கு.
ம். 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 ம்.
அது வந்து அது சூப்பரா உள்ள இது பண்ணிருந்தோம்.
அம்மாடியோ பெண் பார்க்கும் நாடகம்.
எங்க நாங்க ஷாக் ஆகுறோம்னா, இத வந்து ஒரு ஆண் வாலி சார் எழுதுறாரு.
யார் வந்தாலும் என்ன திரும்பாத ஞாபகம்.
அதனாலதான் இன்னும் அந்த சாங்ஸ்லாம் நம்மளுக்கு இன்னும் அது ஆழமா உட்காந்துட்டு இருக்கு.
ரொம்ப ஆழமா. ம்.
என்னதான் ட்ரெண்டிங்கா வந்தாலும் those songs still எவர்கிரீனா இப்ப மறுபடியும் ட்ரெண்ட் ஆயிட்டே இருக்கிறதுக்கெல்லாம் வந்து அது they are the reason.
ம். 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 அழகு உருவங்கள் இல்ல, அழகு உணர்வுகளில். அன்பே அழகு, மனிதமே அழகு.
ஏய் செம்ம சூப்பர்டா, சூப்பர்.
புடிச்சிருக்கா உங்களுக்கு? மகிழ்ச்சி. <laughs>
உனையன்றி வேறொரு நினைவில்லை, இனி இந்த ஊனுயிர் எனதில்லை.